ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன்ஸ். அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா நிறைய கமல் சார் ஃபேன்ஸ் வந்து நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது ரெஃபர் ஆகும், ஷேர் ஆகும். ஸோ நிறைய பேர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சென்னை விமான நிலையத்தை வந்து அதிர வச்சிட்டாரு. ஏன்னா நம்ம பிப்ரவரி முதல் வாரம் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் எதுக்கு, நான் வரேன் கிளம்பி அப்படின்ற மாதிரி பியூட்டிஃபுல்லாக வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அடித்து நகர்த்திட்டாப்புல. யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்லலை, பெருசாக மீடியா கிட்ட இருந்து அறிவிப்பும் இல்லை. திடீர்னு சைலண்ட்டாக வந்துட்டார். ஸோ கூட்டமும் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூழவே இல்லை. ஏன்னா சொல்லாமல் இல்லாமல் டக்குன்னு நிலைமை வந்தவொடனே ஒரு 4-5 பேர் தான் வந்து எடுத்தாங்க. ஸோ அதுவும் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. குறிப்பாக அவர் எழுதின ஒரு ஸ்கிரிப்ட் வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. விக்ரம் 2 அடுத்து என்ன நீங்கள் படம் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி அடுத்து கேட்ட ஒரு கேள்விக்கு, இல்லைங்க விக்ரம் 2 இல்லை, வேற ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்றாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அடுத்து லோகேஷ் உடைய படம் கிடையாதுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டார். விக்ரம் 2 இல்லை. ஸோ கண்டிப்பாக கமல் சார் எழுதுன அந்த ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மேபி அது KS 237 direction மட்டும்தான் அன்பறிவு பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இன்னும் அதை பற்றி எந்த ஒரு தகவலும் வரல. சரியா? அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளிசிட்டியாக வந்தாருங்க. அவருடைய சூட்கேஸ் அவரே தள்ளிட்டு வந்து யாருக்கிட்டையும் சொல்லி நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பில்டப்லாம் கொடுக்காம அவர் பாட்டு வந்துட்டார். தக் லைஃப் படம் ரிலீஸ் டேட்டும் சொல்லிட்டு போயிட்டார். 5ஆம் தேதி ஜூன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அவ்வளோதான், மற்றபடி நான் எதுவும் பேச முடியாது, நான் வந்து போயிட்டு பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி அரசியல் பற்றி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் அதுக்கு பதில் சொல்ல அவர் பதில் சொல்லாமல் வேகமாக நகர்ந்து விட்டார் அப்படிங்கிறது தான். ஏன்னா கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னைக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபங்க்ஷனில் நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். இனிமேல் பேக் டு பேக் அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி நம்ம சேனலில் வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். Very very happy. அடுத்து பஞ்சதந்திரம் 2 இந்த படம் KS ரவிக்குமாருக்கு கிரேசி மோகன் அளவுக்கு ஒருத்தர் இல்லைனா கூட நல்ல காமெடி சென்ஸ் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கிடச்சிருக்காராம். அதை வச்சு அவர் ஸ்கிரிப்ட் நகர்த்திருக்காரு. பக்காவாக முடிச்சிட்டாரு போல தெரியுது. முந்தா நேற்று நான் அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தர்கிட்ட பேசினேன். கம்ப்ளீட்டாக டன் அண்ட் டஸ்டட், இன்னும் சூப்பராக இருக்குது, லீடே செம்மையாக பண்ணியிருக்காரு KS Ravikumar. இந்த படம் கண்டிப்பாக ஓகே பண்ணுவாராங்கிறது. ஏன்னா இப்போ கமல் சாருடைய பிராண்ட் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதெல்லாம் யோசிக்க மாட்டாருன்னு வைங்க கமல் சார். இப்போது ஆமாம் பண்ண பண்ணலாம் அப்படின்றவாரு. பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற அந்த பிராண்டுக்கு வந்து கமல் சார் அந்த படம் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனை தான். பட் அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்கிறேன். அவர் போய் கமல் சார் ஆஃபீஸ் வந்து தட்ட தான் போகிறாரு.
படம் வந்து பார்த்தீங்கன்னா கதை சொல்ல தான் போகிறாரு. நிறைய விஷயங்கள் நடக்க தான் போகுது. ஸோ வெயிட் பண்ணுவோம். பஞ்சதந்திரம் 2 இப்போ வரைக்குமே எல்லா டைலாகும் ஞாபகம் இருக்கிற ஒரு படம்னா அது பஞ்சதந்திரமாக நான் சொல்லுவேன். எந்த இடத்துலேருந்து ஒரு டைலாக் கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஊறி போன படம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஹேராம் படத்தில் ராணி முகர்ஜியோடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வரும் பொழுது கமல் சார் படங்கிறப்ப பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சான். வந்துட்டு நீங்கள் மூஞ்ச கழட்டு வாங்க அப்படின்னாராம். மூஞ்ச கழட்டு வந்து நிற்கிறாங்க, இதுதான் அவங்க கேரக்டரு, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஷாக்காம். அதுக்கடுத்து அந்த படத்தில் அதை பார்க்கும்போது தான் வந்து அதோடைய லைவ்லினஸ் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் வந்து அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது ஹேராம் படம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் 8 நடத்தினாருங்கிறது தெரியும். அதில் கிராண்ட் ஃபினாலேயில் கமல் சார் மிஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. கமல் சாரோடைய 7வது சீசனுடைய டிஆர்பி 14.5, விஜய் சேதுபதி 8வது சீசனுடைய ஃபினாலேயோடைய டிஆர்பி 10.5, 4 டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னொன்று சீசன் 7 வேறு, சீசன் 8ங்கிறது ஒன்றுமே கிடையாது. சீசன் ரொம்ப செட்டில்டாக தான் போச்சு. சீசன் 7ல் பயங்கர கான்ட்ரவர்சி. ஸோ அதனால் அந்த அளவுக்கு டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து இல்லை. ஸோ விஜய் சேதுபதி மிஞ்சிட்டார் அப்படின்றது சொல்கிறதே வந்து தவறாக தான் நான் பார்க்குறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து வேறு ஏதாவது தகவலோட நான் கண்டிப்பாக வரேன். வேணா இப்போ தான் வந்திருக்காரு கமல் சார், அதனால் இனிமேல் தான் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகும். நான் அடுத்தடுத்து பேக் டு பேக் அப்டேட்ஸ் தரேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Okay, thank you, good bye guys.